ராசிக்கு ஏழாவது வீடு கன்னி ராசி. அற்புதமான ராசி. பாசம், தாய்மை குணம் அதிக உடைய ராசி. படித்த ஜாதகம். டாக்டருக்கு நீங்கள் தான் நிறையா படிக்க முடியும். டாக்டருக்கு படிக்கலைன்னா நர்ஸ் ஆகலாம், இல்லை ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு செய்யலாம். இந்த சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு, இது பேங்க்கு சம்மந்தப்பட்ட வேலை, இதெல்லாம் உங்களுக்கு யோகமான ஒரு ராசி. கன்னி ராசி பொதுவாக பெண் ராசி. விஷ்ணு பெருமானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தில் பிறந்த ராசி. கன்னி ராசியில் மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாக இருக்கு. இருந்திருந்தாலும் ராசிக்கு ஏழாவது வீட்டில் தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. ராசிக்கு ஏழாவது வீடுன்னு கேட்கக்கூடியது குருவுடைய வீடு மீன ராசி. அந்த மீன ராசியில ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. சனி பகவான் போய் இரண்டாவது ஆளா அந்த வீட்டில் போய் தஞ்சம் அடைய போறாரு. நீங்க யோகக்காரர். இந்த கன்னிராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் ரொம்ப பலமா இருக்கு. உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான். மூணு பேருமே பலமா இருக்கக்கூடிய நேரம் உண்டு. படிப்பில் சிறந்து விளங்க போறீங்க. நல்ல கான்சன்ட்ரேஷன், நல்ல மனநிலை வரப்போகுது. நிறைய டென்டல் டாக்டர்லாம் படிக்கலாம். பெரிய படிப்பு படிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த படிப்புக்கு உண்டான அதிபதி புதன் பகவான். ஆனால் சனி பகவான் பெயர்ச்சியானது குரு பகவான் சொல்லக்கூடிய மீன ராசியில நல்ல கலைத்திறன் இருக்கும். விற்காத பொருளை விற்கக்கூடிய சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்க்கெல்லாம் ஒரு உயர் பதவி கிடைக்கும். பூ விற்கிறவங்களுக்கு, இந்த காய்கறிகள் விற்கக்கூடிய கணிசமான லாபத்தில் விற்கக்கூடியவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி யோகந்தான். கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மனநிலையில தெளிவான அமைப்பில் ஒரு கோயில் கட்டணும், ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பிக்கணும், நாலு பேருக்கு தானம் தவம் செய்யணும் அப்படின்னு ஆசபாசங்கள்லாம் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி நேரத்தன்மையில் நீங்கள் தவம் செய்யலாம், தானம் பண்ணலாம். தாயி தகப்பன் பேச்ச, அண்ணன் தம்பி பேச்ச அகமகிழ்ந்து வாழ்ந்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு யோகம். ஏன்னா சனி பகவானை பொறுத்துக்கு நீதிமான் தான், நியாயங்களை அதிபடக்கூடியவர், நல்ல ஒரு தன்மை, உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டு. தெளிவான அமைப்பில் இருந்தா, சரியான மனநிலையில் இறைவனை வழிபட்டுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்தோடைய சக்தியை ஏற்படுத்திக்கிட்டு every morning six to seven அந்த ரேடியேஷன், அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு சொல்லக்கூடிய புறவுதா கதிர், அந்த ரேடியேஷன் காலையில் நம்ம தலைமையில் பட்டுச்சு, அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் தான் யோகக்காரர்.
குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க அற்புதமாக படிப்பாங்க, சரளமாக பேசுவாங்க, பல பாஷை, இன்னும் ஞானங்கள்லாம் தெளிவாக வரும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே சனி பகவானுடைய பார்வை உங்கள் ஜாதகத்தில் உல்டாவா போணுச்சுன்னா, ஏன்னா ராசிக்கு ஏழாவது வீட்டில் தான் சனி பகவான், ஒன்றும் கிடையாது. வண்டி வாகனம் தோட்டம் துறவு எல்லாமே யோகமாக இருக்கும். ஆனால் காதல் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சடங்குல ஒரு புள்ளி இருக்கு. ராசிக்கு ஏழாவது வீடோ லக்னத்துக்கு ஏழாவது வீடோ தன்னுடைய காதலனையோ திருமணம் பண்ண திருமணமானவரையோ தன்னுடைய கணவரையோ பார்க்கலாம். அந்த இடத்துக்கு அதிபதி குரு பகவான். கொஞ்சம் விட்டு பிடிச்சி தலைவணங்கி கொஞ்சம் அதிகார தோரணை இல்லாமல் லூஸ் டாக் கூடாமல் தான் கணவன்ட்டையும் காதலன்ட்டையும் தெளிவாக இருந்தால் நல்ல ஒரு செய்தி உண்டு. இல்லைன்னா குறிப்பிட்ட காலம் ஒரு இருபத்தி மூணு ஒரு இருபத்தி எட்டு வயசுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள விவாதங்கள் வரக்கூடிய நேரம் இது. வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்குகளை சந்திப்பீங்க. முன்னோருடைய சொத்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. தலை வணங்கி இந்த ரெண்டரை வருஷம் எனக்கு யோகத்தை கொடு சாமின்னு கேட்டு குரு பகவானை நினச்சிண்டு சனி பகவானை அண்ணான்னு நினச்சிக்கிட்டு ராகு பகவானுக்கு நாலரை டு ஆறு ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை காலையில் பத்தரை பன்னெண்டு ராகு காலத்தில் ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஒரு விளக்கேற்றி சாமியை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா அடுத்த வரக்கூடிய ரெண்டரை வருஷம் நீங்கள் யோகக்கார், பிரச்சனை எதுவும் வராது, எந்த ப்ராப்ளத்தையும் சந்திக்க மாட்டீங்க. ஆனால் மனசார வேண்டுங்க அண்ணா சனி பகவானேன்னு சொல்லி உச்ச நிலைமைக்கு போவீங்க. விலை உயர்ந்த காரு, விலை உயர்ந்த வீடு, நல்ல வேலை, நல்ல படிப்பு, குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் நல்ல நேரம் நடக்கும் வாய்ப்பு இருக்கு. ராசிக்கு ஏழாவது வீடு சூப்பர் இடம், நீங்களா நழுவ விட்டுறாதீங்க. சனி பகவானை தலை வணங்கி இந்த சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை உச்சமா உக்ரமா சொன்னீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பலனை அள்ளி கொடுப்பார். ஒரு கைப்பிடி கொஞ்சமா சொல்லக்கூடிய தன்மையை கையில வச்சுக்குங்க. சொல்றான் சனி பகவானுடைய காரகத்தன்மையில குணம் அவர் சொல்லக்கூடிய ஸ்லோகம். கருப்பு எல்லை கையில வச்சுக்கிட்டு ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு சனி பகவான அண்ணான்னு சொல்லி இந்த கருப்பு எல்லை உடம்பெல்லாம் இப்படி தடவி அப்படி கோயில் வாசல்ல போட்டாலோ கோயில் பக்கத்துல இருக்கிற மரத்துல போட்டாலோ சனி பகவானுடைய வீரிய பார்வை, கோப பார்வை, அண்ணான்னு கேட்டா சின் பெரிய பிரச்சனையை சின்னதாய் கொடுப்பார். கோர்ட்ல போயிட்டு டைவர்ஸ் ஆக வேண்டிய கேச்சு பிரச்சனையை பேச்சுவார்த்தையிலேயே தெளிவான ஒரு சேர்த்து வைப்பார். இப்படியாம்பட்ட தன்மை உடையவர் சனி பகவான். ஒரு சில ராசிகளுக்கு சாதாரண அடிப்படை தொண்டனா இருக்கிறவன் உச்ச நிலையில அரசியல்ல பிரவேசமாகலாம். சாதாரண கோயம்பேடு மார்க்கெட்ல பூ, காய்கறி, பழம் விற்கிறவங்களுக்கு வியாபாரம் செழிச்சு உச்ச நிலைக்கு தன வரவு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. காரு வண்டி ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுத்து பதவி உயர்வாகி காசு பணம் உயர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் சொல்லிட்டாவே அடிமட்ட வேலை, அடிமட்ட தொழில செய்யறவங்களுக்கு லாபகரமான ஒரு யோகங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. இதே ஜாதகத்துல உல்டாவா போகக்கூடிய பல ராசிகள் இருக்கு. அந்த ராசிகளுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய கெடு பலன் அரசியல்ல மூத்த அரசியல்வாதிகள், அது இந்த முதிர்ந்த அரசியல்வாதிகள், ஒரு குறிப்பிட்ட வயசு எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க வேண்டிய அரசியல்வாதிகளுக்கு ஆகாது. கண்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், கஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இதே சொல்ல போனா கலைத்துறையில உச்ச நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஆகாது. அப்ப மூத்த உச்ச தொழில இருக்கிறவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி ஆகாது. பல சாந்திகளை பல வழிமுறைகளை வழிபாடை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்க காப்பாத்திக்கலாம். சிவாய நம.